வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 20/2/2024 மாசி மாதத்தின் 8ஆம் நாள் மாசி செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி. இந்த நாள்ல இன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இப்ப நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கென ஒவ்வொரு நாட்கள் ஒதுக்கப்படுகிறது. நம்மளுக்கே தெரியும் இல்லையா? சதுர்த்தினா விநாயகருக்கு, சஷ்டினா முருகப்பெருமானுக்கு, பஞ்சமினா வாராகி தேவிக்கு, அமாவாசைனா குலதெய்வத்துக்கு, பௌர்ணமினா மகாலட்சுமி தாயாருக்கு, திரியோதசினா வாராகி தேவிக்கு. இது மாதிரி ஒவ்வொரு திதியுமே அதை போல ஒவ்வொரு ஹோரை நேரமுமே எப்பவுமே வழிபாட்டை பொறுத்த வரைக்குங்க அந்தந்த தினத்துல வரக்கூடிய ஓரை நேரம் சக்தி வாய்ந்த நேரம். இப்ப திங்கக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா காலையில வரக்கூடிய 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9, இந்த நேரம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சந்திர ஹோரை. செவ்வாய்க்கிழமை அதை மாதிரி செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை. அந்தந்த நாட்கள்ல வரக்கூடிய அந்த ஹோரை நேரத்துக்கும் பாத்தீங்கன்னா அதிகமான சக்தி இருக்கும். அந்த நேரத்துல அந்த ஹோரைக்குரிய திதிக்குரிய தெய்வத்தை நம்ம வணங்கும் போது அதற்கான பலனை நம்ம முழுமையாக கண்டிப்பா பெற முடியும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் அந்தந்த ஓரைக்குரிய நேரத்திற்குரிய நாளுக்குரிய திதிக்குரிய முக்கியமான வழிபாட்டு முறைகளை தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஏகாதசி திதி பெருமாளுக்கு உகந்த திதி. திருமாலின் அம்சமான வாராகி தேவியும் இந்த நாளில் வழிபடுறது ரொம்ப விசேஷம். கடன் தீர, நோய் தீர, தீராத பிரச்சனை தீர இன்றைய தினத்துல வரக்கூடிய ஓரை நேரம் இரவு 8 to 9. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல இந்த நேரத்துல உங்க வீட்டுல வாராகி தேவியோட சிலை அல்லது போட்டோ இருந்தது அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது மலர்களால், நல்ல வாசனை மிகுந்த மலர்களால அலங்காரம் செய்துக்கோங்க. ஏன்னா வாராகி தேவிக்கு அலங்காரம் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விரலி மஞ்சள் கிழங்கு இருந்தா மஞ்சள் கிழங்கையும் வாராகி தேவிக்கு மாலையாக அணிவிச்சுக்கோங்க.
பிரசாதமாக ஏதேனும் இனிப்புகளை வைங்க. இனிப்புகளை வச்சுட்டு வாராகி தேவிக்கு துளசி இலை ரொம்ப பிடிக்கும். அந்த துளசி இலைகளை மாலையா கோர்த்து போடுங்க. இல்ல துளசி இலைகளை ஒரு தட்டுல வச்சுட்டு வாராகி தேவியின் திருநாமங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ, எதுவுமே தெரியலையா வஜ்ரகோஷம் சொல்லுங்க. துளசி இலை கையில எடுத்து வாராகி தேவியோட பாதத்துல வஜ்ரகோஷம் சொல்லி சமர்ப்பணம் செய்யுங்க. இவ்வாறு செய்யும் போது இன்று இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜையில இருக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய தட்டுல ஒரு துண்டு ஏலக்காயும் ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் ஒரு டம்ளர் தண்ணீரும் இருக்கணுங்க. ஏன்னா இதெல்லாம் தனித்தனியா வைக்கணும், எல்லாத்தையும் ஒன்னா நீங்க மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. ஒரு தட்டு வச்சு இப்ப நான் சொன்ன பொருட்கள்லாம் தட்டுல வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. வச்சு நீங்க மனதார வழிபாடு செய்து முடிச்சுட்டு புதன்கிழமை காலையில அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்து உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இவ்வாறு பணம் வைக்கிற இடத்துல இப்படி இத்தனை பொருட்கள் சொல்றீங்களே, இதெல்லாம் எப்படிங்க அப்புறப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை நாட்கள்ல உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதெல்லாம் எடுத்து நல்லா மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி ஒரு 50 ரூபாய்க்கு சாம்பிராணி வாங்கி அதோட கலந்து வச்சுக்கோங்க. சாம்பிராணியை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் உங்க வீட்டுல யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா எல்லா நாட்களுமே யூஸ் பண்ணலாம். குறிப்பா வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் சொல்லியிருக்கேன். தவறாமல் இன்று இரவு செவ்வாய் ஹோரை நேரத்துல இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக தீருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.